அட கைலங்கிரி இருப்பவன் யாரடா?
சொன்னா புரியல.
ஏய்,
யாரை கேக்குறீங்க? சிரிக்காதீங்க. யாரு வேணும் உங்களுக்கு?
போடுறான்.
யாருங்க வேணும்?
எடா பக்கத்து வீட்டுக்காரனாட்ட யாரு வேணும் யாரு வேணும்?
யார் இல்ல குருவே, யாரு வேணும்?
கைலங்கிரியில கால் எடுத்து வச்சிருக்கிறேன்.
வச்சுனுங்கிறா வச்சு நேரம் பிறகாது.
நான் வச்ச நேரம் என்ன ஆகும்? என்ன?
என்ன கேக்குற?
ஏய்,
டேய்,
என்னங்க உங்களுக்குப்பா?
எங்க அப்படி எங்க அம்மாளையும் பார்க்க வந்திருக்கிறேன்.
ஓ, பாக்கணுமா?
அதனாலே பரமனும் பார்வதி இருந்தால்,
பெத்தா இது மாதிரி புள்ளை பேக்கணும். அப்பா அம்மா கேட்டா பாக்கணும்ன்றான் பாரு.
இவன் தானே உண்மையானவன். ஏய், பெத்தம்மாளை பாக்குறவன் தான் உண்மையானவன்.
பரவாயில்ல, பார்த்துட்டு வந்தாளாட்டுங்குது.
பரமனும் பார்வதி இருந்தால் துருவ மண்டல அதிபதி தூர்வாசன் வந்திருக்கிற போய் சொல்லுவோம்.
அப்படி ஆகட்டு சாமி.
ஓடி போவோம்.
போதும்டா, ஏய் போதும்டா, போதும்டா, போதும்டா.
ஆயா, என்னை பெத்தவேல சாமி, நீ நந்தி நந்தி நந்தின்ற அவங்க என்னை நொந்து நொந்து நொந்து.
நந்தி.
அதனால அப்பா
ஏன் ஆளை விட்டா போதும்டா.
நந்தி,
துருவ மண்டலத்தில் தளத்தோடு ஆண்டு வரக்கூடிய யாரோ தூர்வாசனம்
தூர்வாசரிசி என்னுடைய பிள்ளைதான்.
அந்த அவர் அப்படிங்களா வந்துக்கிறாருங்க.
அப்படியா?
அந்த சொம்பும் ஆளும் ஒரே மாதிரிங்க.
என்னது?
சொம்பும் இப்படி இருக்குது, ஆளும் இப்படி.
ஏய்,
உங்களை பத்தி சொல்லிருக்கிறேன். என்ன பாப்பா?
நந்தீஸ்வரா,
சாமி,
தந்தையை தாயை பார்ப்பதற்கு வந்திருப்பான்
அது என்ன காரணமோ வெட வெடன்னு ஒதுன்னு வெளியே போயிட்டாரு. வந்தவன் ஒரு 2 மீட்டர் சட்டை போட்டு வந்தான். ஏன்னா அவனுக்கு
ஏறா.
சாமி வரும்படி உத்தரவு சாமி.
அப்படின்னு சொன்னாங்களா?
ஏய், ஏ அடிக்காத, அடிக்காத, ஏ அடிக்காத, அடிக்காத, அடிக்காத.
அவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ எனக்கு தெரியும்.
பரமனும் பார்வதி இருந்தால் தூர்வாசர் வந்திருக்கிறார். வந்த காலை பிடிக்கிறான் நாயன போய் சொல்லுவோம்.
எப்படி
போ, காலை புடின்னு போய் சொல்லுவோம்.
காலை புடின்னு? அப்ப புடி சொல்றேன்.
சாமி, அதாவது
நந்தி,
என்னடா இது?
தினந்தோறும் நித்த நித்த மலர்களை பறித்து வந்து உங்கள் பாதத்தில், என் தாயார் பாதத்தில் உங்க பாதத்திலும் வைத்து டெய்லியும் கும்பிடுறது வழக்கமா.
ஆமா
நீங்களும் வரத்தை கொடுத்தீங்கன்னா அவனும் வாங்கி போயிடுவானா.
ஆமா,
ஆனா இன்னைக்கு அவனுக்கு சனீஸ்வரன் பிடிச்சிச்சோ இல்ல என்னவோ நடுக்காட்டை பார்த்துட்டு வந்துட்டானோ
சனீஸ்வரர் பிடிச்சிக்கிச்சா?
ஏய்
அது என்னன்னு தெரியல.
சரி.
ஏய், சனீஸ்வரர் பிடிச்சிக்கிச்சாடா?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் காலை தினந்தோறும் நான் பிடிச்சினேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் காலை பிடிக்க சொல்லுன்றான். அது காலா?
நந்தி, காலா இல்ல தூணா என்கிறாயா?
அது சாமி ஒரு வீட்லயே போடலாம், தோலை ரெண்டு தோலை வரும்
நந்தீஸ்வர, தவறாக நினைத்து விடாதே.
சாமி. ஐயோ
என்னுடைய பிள்ளைதானே. கோழி மிதிச்சு குஞ்சு முடமாக போகுதா?
கிடையாது கிடையாது
இல்லை, இங்க வா.
சாமி.
அதனாலே
ஒரு பக்கம் 4 கிலோ வர மாட்டேங்குது.
என் பிள்ளைதான், என்னுடைய மகன்தான்.
அவனை வளர்த்துன மாதிரி ஒரு பக்கம் என்னை வளர்த்து கூடாதா? ஒரு பக்கங்கிறது தான் நான் என் சரி
நந்தி, சிவன் உமா மகேஸ்வரியும் கைலாய மலையிலே வீட்டிருக்கிறோம்.
சாமி.
வந்து இந்த பாதத்தை பணிஞ்சு வரைய சொல்.
இருக்கிற சொல்லு.
ஆஹா குருதேவா,
வா வா வா.
ஏய், அடிக்காதீங்கடா.
பரமன் என்ன உரைத்தான்?
ஒண்ணும் இல்லைங்க, அம்மாள் அப்பன்னு நாங்க இருக்கிறோம். என் பிள்ளை தானே எப்பயும் டெய்லியும் வருவான், நிறுத்த நிறுத்த மலர்களை பறிப்பான்.
ஏய், என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
சொல்லி சொன்னான், சொல்லி விட சொன்னாருங்க. போய் வர சொல்லிய மகனை வந்துட்டு பார்த்துட்டு பாதத்தை பணிஞ்சிட்டு போட்டும்.
அவன் பாதத்தை நான் பிடிப்பதா?
நான் என்ன பண்ண முடிஞ்சா அவன் பிடிக்கிட்டாலும் நீ பிடி.
நானே பாக்குறேன்டா எங்க அப்பனை.
போய் பார்த்தாங்க.
எங்க அப்பனை இன்னைக்கு பாடுறா.
பாரா பத்தலாம்.
ஆனா உன்னை பெத்தவும் உயிரோட கேறாளோ இல்ல இல்லையோ இல்ல போய் இடத்து இடம் போயிடுச்சு.
ஏ பரமா,
என்னப்பா ஏப்பா
தூர்வாசனே மகனே தூர்வாசா.
அட பரமானே வாடா.
யாயா?
அட ஈசன் பாதம், அட பணிவாயோ கூட. ஏய், அட ஈசானே வாடா, பாதம் பணிவாய் கூட.
மகனே தூர்வாசா,
ஏய், அடி பார்வதி வாடி. ஏய்,
மகனே, நல்லா பாடுறா உங்க அப்பனா.
அம்மா, அடி பாதம் பணிந்து போடி.
பார்வதி! ஏய் பார்வதி,
துர்வாசா,
பரமனும் பார்வதியும் கைலாயத்துல சலசலப்பா இருக்கிறீங்களா?
துர்வாசனே, மகனே,
அதுக்கு தான் சொம்பு எடுத்துன்னு வந்துருக்கிறேன்.
எடா
உன்னை வெற்ற உன் தந்தை அறிந்து பேசுகிறாயா, அறியாமல் பேசுகிறாயா? தெரிந்து பேசுகிறாயா, தெரியாமல் பேசுகிறாயா?
அப்பா, நீ தான் தவறாக நினைத்திருக்கிறாய்.
ஏனப்பா?
நீ அம்மாவும் பஞ்சனில் சரசமாக இருக்கும் போது மகன் சொம்பு கொண்டு வந்திருக்கிறான். என்ன தெரியுமோ?
என்னப்பா?
ஜலம். எதற்காக?
எதற்காக?
நீராடுவதற்காக.
டேய் இங்க வாங்க. டேய் டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா.
போ ஒதுக்கிட்டான்.
வாடா இங்க, இங்க வாடா, இங்க வாடா. என்ன வருமா?
குருதேவா,
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
எதுக்கு வந்தேன்?
சொல்லு குரு.
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன? சாமி, இந்த சீம மாடு ஒரு 3 லட்சம் ரூபாய்க்குமா?
என்னடா பிரச்சனை?
எந்த மாடு?
சீம மாடு
ஏய்
ஜெர்சி ஜெர்சி ஆட்டுங்குது சாமி.
துர்வாசா,
ஏய் அப்பா,
10 லிட்டர் கறக்கும்.
உன்னுடைய தந்தை அப்பா.
என் அப்பன் தான் நான் இல்லைன்னு சொல்லியே, என் தாய் நான் பார்வதி இல்லைன்னு சொல்லலையே.
சரி, உண்மைதான்.
பரமனும் பார்வதியும் என்னை ஈன்ற என் தந்தையாரும் என் தாயாரும் என் பாதத்தை பணிய முடியுமா முடியாதா?
துர்வாசா, அகில உலகத்தை படைத்தவன் இந்த பரமேஸ்வரன்.
ஏய், அதுக்கு
என் பாதத்தை நீ பணிவாய், வேண்டிய வரம் தருகிறேன். இதுவே நியாயம். என் பாதத்தை பணிவாய்.
உன் பாதத்தை நான் பணிவதா? தேவாதி தேவர் முதல் மும்மூர்த்தி மூவர்களை சகல தேவர் என்று நினைத்துக் கொண்டு உன் மம்மதையில் நெஞ்சத்திலே மம்மதை என்று ஆடிக்கொண்டிருக்கிறாயா? ஆரியாடா?
என்னருங்க என்ன என்னன்னா
ஏய் ஆரியா ஆரியா?
எப்ப கழுத்துல இருக்கிற பூ மாலை உதிருதோ நீ அவளை தான்.
கதை முடிஞ்சுது.
துர்வாசா,
ஏய் பரமா,
ஏண்டா அண்டமும் நானு,
ஏய் ஏய்
இந்த அகிலமும் நானு,
ஏய் பரமா, என்ன? ஏய் ஏய்
இந்த பூமியும் நானு.
ஓஹோ,
பூமியில் அளந்தவன் நானே. ஈசன் நானே.
ஏய்!
ஓய்
ஏய்! ஏய்!
துர்வாசா, கைலகிரி மார்க்கண்டூர் நானே.
ஏய்!
ஏண்டா உனக்கு தங்கையும் நானே. ஓய் பூவுலகில் தாயாரும் நானே.
என்னடா? ஏய்! ஏய்!
துர்வாசா,
ஏ பாம்பாட்டி,
பித்து தலைக்கேறி விட்டதா? என்னை தான் பித்தன் என்று சொல்லுவார்கள். நீ பித்தனாகி விட்டாயா?
பித்தனுக்கு பிறந்தவன் நான், பித்தன் தானே.
துர்வாசா, தந்தையும் நான், தாயும் நான், அகில உலகும் நான், அந்த சராசரமும் நான், இந்த பூமியினான் புவியினான், என் தேவையாகி உமா மகேஸ்வரி நாங்களும் நான்.
அப்பா அப்பா நீ ஏன் கவலைப்படுற?
ஆகையினாலே
அண்டமும் நீயே, ஆதியும் நீயே வா.
ஆமா.
இந்த புவியும் நானே. பூமியில் பிறந்த உந்தன் ஈசன் நானே.
ஏய்!
அண்டாமே படைத்தாலும் ஆதியே உன்னாலோ, அண்டாமே படைத்தாலும் ஆதியே நீயானால்
துர்வாசா!
அட தெய்வம் நானே.
ஏய்! துர்வாசா!
ஏய் ஈசா,
ஆழம் தெரியாமல் காலை விடுவதும் தவறு.
அண்டமும் நீயே ஆதியும் நீயே என்றால்
கத்திய தீட்டாதே உன் புத்திய தீட்ட, அவன் தான் புத்திசாலி.
புத்தியை தீட்டியவன் தான் யாவருக்கும் பலி ஆவானா. ஆனா
பொறுமை கடலை விட பெரியது.
பொறுமை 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 என்று இருந்து விட்டால் புவியில் வாழ்பவன் எவனடா?
தந்தையே தந்தையே, தான் பெரியவங்க சொல்லுவாங்க, வளர்த்த கேடா மாறில முட்டு.
அப்படி
பெத்த தாய் தகப்பனை யாரு ஒருத்தன் வந்து அடிக்கிறானோ சத்தியமா அவன் உருப்படி ஆக முடியாது. இது சத்தியமா அந்த ஆத்தா மேல சத்தியமா உண்மை.
பாதியில பாதியில போயிடும்.
துர்வாசா, ஒழுங்காக என் பாதத்தை பணிந்து செல்.
ஏய் பரமா, பெற்ற தாயின் தந்தையுடைய பாதத்தை தான் மகன் பணிய வேண்டுமா?
ஆமா.
அதெல்லாம் அந்த காலம்.
போறா உன் மண்டையில ஓட்டு போடுவான்.
பெற்ற மகனுடைய பாதத்தை பணிவதுதான்.
தாய் தான்
ஏய்! ஏய்!
கண்ணு மேல கிண்ணு மேல விழுந்துருச்சுன்னா யாரா பொறுப்பு? கம்முன்னு உக்காரு அப்பா, கம்முன்னு.
பெற்ற தாயின் தந்தையத்தின் பாதையுடைய பணிதலா
யாரா திட்டீங்க?
டேய்
அந்த காலம். இந்த காலத்துல மகனுடைய பாதத்தை பிடிப்பதுதான் தாய் தந்தையுடைய வேலை.
துர்வாசா,
அவன் பிடிச்சாதான் அவன் பழைக்க முடியும்.
அக்கிரமத்தால் அழிந்து விடாதே,
அதர்மம் என்பது எல்லாம் எனக்கு சர்வ சாதாரணமடா.
என்னடா பொம்பளையா?
சர்வநாசமாகி விடுவாய் இந்த சர்வேஸ்வரனால்.
டேய், சர்வ நாசம் என்றால் இந்த தூர்வாசனுக்கு அகிலமும் அடக்கமடா மடையா.
பாதத்தை பணிகிறாயா, பட்டு அழிகிறாயா?
வாடா.
ஏய், என் காலை பிடிக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது.
நீ என் பாதத்தை பணி.
அப்படின்னு பார்க்க மாட்டோம், அநியாயமா அடி வாங்கி சாவு.
துர்வாசனே,
ஏய், அடிச்சுங்கன்னா கொண்டு போடுவேன்.
ஏய்
மரியாதை தவறிவிட்டால் என் சூலாயுதத்தினால் குத்தி உன் மூலத்தை வரவழைத்து விடுவேன்.
சொரிய விடுவான்.
பரமானே, மறந்து விட்டாயா? கையிலே பராசக்தி வேல் இருக்கிறது என்றால் என்னை கொன்று விடலாம் என்று நினைக்கிறாயா? உன் சூலத்தை விட்டு பாரடா, நான் சாகிறேன் இல்லை என்றால் உனக்கு தெரியும். சூலத்தை விட்டு பாரடா.
கொத்தனா குடலு வந்துருமாடா மானாடா.
நான் பெற்ற பிள்ளையடா
நல்ல கூடலாம் வருவிட்டா
துர்வாசா, நான் பெற்ற பிள்ளையாச்சே.
ஏய் பரமா,
அத்திரி மகாரிசிக்கு உன்னை தத்து கொடுத்தவர் இந்த சிவன்.
நல்ல கூடலாம் வரும்.
ஆமா,
அதனால உன்னை விட்டு வைக்கிறேன்.
சத்து தானே கொடுத்த. உன் சின்ன சின்ன எச்சி பொறியில் பிறந்தவன் தானே நானு.
நீதான்
என்ன கொண்டு பாரு தெரியும்.
துர்வாசனே, என் காலத்திலே பணிந்து வரத்தை பெற்று செல்.
ஏய் ஏய் பரமா, உன் பாதத்தை நான் பணிவதல்ல.
துர்வாசா,
எப்பொழுது நாள் அத்திமுகாமுனிவருக்கு நான் வளர்ப்பு மகனாக இருந்தாலும் சேஷ்ட புத்திரனாயினும் தேவரிசி என்று வரத்தை பெற்றவன் நானடா.
சரி, மமதையோட ஆடி விடாதே, அடங்கி விடுவாய்.
மம்மதை கொண்டவன் என்றால் பூவுலகில் ஆளலாம். மம்மதை இல்லை என்றால் யாவரும் வாழ முடியாதடா. மடையா பரமா பாம்பாட்டி.
ஏய்,
கோபத்தால் ஒருவன் ஒருவனை அடித்து விடலாம். தானே பெரியவன் என்று மனதிலே நினைத்து விடலாம். ஆண்டவன் என்று ஒருவன் இருக்கிறான். அவன் நிச்சயம் தர்மம் அதர்மத்தை நிலைநாட்டுவான்.
தர்மம் நீதி என்று பேசுவதெல்லாம் அப்புறம். தர்மத்தை விட நீதிக்கு விட அதர்மம் தலை தூக்கினால் தான் உங்களுடைய அக்கிரமம் தலை அடங்கும்.
துர்வாசா!
ஏய் பரமா, ஏய் பாரு, என்னடி?
ஏய், உன்னால் என்ன முடியும்?
அவ்வளவுதான்டா. கடைசி முறையா கேக்குறேன்.
பணிய முடியாது.
காலை பிடிக்க முடியாது.
நீ வாழ்ந்து பணிவாய்.
டேய் பரமா, எவனை பிச்சையை தேடி முடிச்சு
ஏய் துர்வாசரே! ஆமாடா.
ஏனடி கால் போல அலைய போற பரமனே. ஏய், தாண்டா நீ சுடுகாட்டு சம்பளம் மேடையில பூச போற. அட இந்த சாபம் பாருடா பரமனே, உனக்கு இந்த சாபம் தானடா. பட்டடிஞ்சு போ, பட்டடிஞ்சு போ, பட்டடிஞ்சு போ.
அட பாவி,
ஏ பரமா,
படியெடுக்க வரும் என்று பாராமல் சாபம் கொடுத்தானே தூர்வாசம், உனக்கு நான் சாப்பிடு.
என்னடி?
டேய் டேய் டேய், அகிலமில்லா போட்டுடைய அம்மனாகி பராசக்தி உன் அழிவுக்கு சத்துரு.
ஏய் என்னடி சாபம் அனுப்பிவிட்ட? ஏய் போடி பைத்தியக்காரி.
யாரா பைத்தியக்காரி?
ஏய்
டேய்
என்னடி
வீட்டு முடியா.
உக்காரு.
ஐயா துர்வாசன் கேள.
போடே.
அடியே துர்வாச படியெடுக்க மரம் என்று பாராமாரே மரவன் என்று பாராமல் சாபம் தந்தாய். கண்கள் பறிவாக தந்தேன் பாரடா, தந்தேன் பாரடா, சபமாதி துர்வாச தந்தேன் பாரடா.
ஏய்
தந்தேன் சபம் பாரடா துர்வாசா, பாரேன் பாரடா பாரடா. எனக்கு ராஜா தரமாய்
ஏய்
கர்வத்தோடு படியலுக்கு மரபு என்று பாராமல் சாபம் கொடுத்தாயே.
ஏய்,
இடிகட்ட நாகம் போல் 22 நேத்திரம் பருமுக ஆச்சா மரபோல் பழிவாங்கி சாபத்தை
போடா.
ஏண்டி பார்வதி, எப்படி பரமனுக்கு விதித்திட்டாயோ சாபம் தன்னை? சாபம் கொடுக்கறவனுங்க நீ சாபம் கொடுக்குறியாடி?
அந்த அம்மா என்ன?
நானே டேய், டேய், நானே சரியான வேலைக்காரன்.
அந்த அம்மா நம்மளுக்கு தெரியாது.
என்கிட்ட நீ வேலையை காட்ட.
அந்த அம்மா என்னன்றா?
22 நேத்திரமும் ஏழரை வல்ல கோபம் பட்ட மரம் போல் பட்டு அழியட்டு போடா அப்படின்னு இவன் சாபம் கொடுத்தா.
அந்த அம்மா சொல்றது உள்முகமா சொல்ற.
என்ன?
ஒருத்தன் பையன்ஸ் எடுத்து மேலையெல்லாம் நகை போட்டுருந்தானா, அடுத்த பையன்ஸ்காரன் மயராட்சின்னு முடிக்கணும் போயிட்டானா. அது மாதிரி நீ என்ன ஆக போறே தெரியல.
பட்டு அழியும்படி சாபத்தை கொடுக்கிறாயா? அடியா பார்வதி, எப்படி உனக்கு பித்து வேறு பிரிச்சு?
எப்படி
எப்படி? ஏய்! பார்வதி, நீ பேய் போல அலைய போற. பார்வதி, ஏய்! ஏய்! ஏய், பரவாயில்ல. அடி நீ முழங்கால் செல்லரும்ப முறுக்குன்னு திங்க போற. அடி நீ பச்சை போட புடுங்கி பார்வதிய திங்க போற. அடி கட்டவங்க பாரடி. ஏய்! பட்டடிச்சு போ, பட்டடிச்சு போ, பட்டடிச்சு போ.
துர்வாசா.
உனக்கு சாபத்தை கொடுத்தேன். உன் பொண்டாட்டி என் 22 நேத்திரம் ஏழரை வல்ல கோவம் பட்ட மரம் போல் பட்டு எறிட்டு போடான்னு சாபத்தை கொடுத்தா. புருஷன் பொண்டாட்டி ஒத்துமை இருக்கலாம்டா, ஆனா இப்படி இருக்க கூடாது.
அப்படியே புடிச்சுக்கிட்டாடா.
எனக்கு எப்படி சாபத்தை கொடுத்தாலும் உனக்கு பிடிக்கிறது ஒரு பங்கு பைத்தியம், உன் பொண்டாட்டிக்கு பிடிக்கிற பைத்தியம் 10 பங்கு பைத்தியம் முடிச்சு சுடுகாட்டு எல்லையில பச்சை பணமெல்லாம் பால்வடியை திங்க போற, சுட்ட பணமெல்லாம் சுடலைய திங்க போற, பேயோட மோசமான திரியில நான் தூர்வாசரிசி இல்ல பட்டடிச்சு போக.